இது நம்ம அவங்க பாக்ஸ்லேயே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஒரு பேனில் வந்து நெய் வச்சுருக்கேன். இது நெய்யில் செஞ்சிங்கன்னா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அதை அப்படியே அந்த அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படியே சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான் இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ மிளகு பொடி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒன்று ஒன்றரை ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இது மூணு பேர் செய்கிறதுனால நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதில். இப்போ அதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க அந்த கரண்டியாலேயே. இப்போ இதில் உப்பு சேர்த்துருங்க.